நம்மளுடைய உரிமை களம் யூடியூப் சேனலுடைய கம்யூனிட்டி டேப்பில் நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஒரு சின்ன ஆர்டிக்கல் மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதான் மருத்துவர் பாலாஜி அதே மாதிரி விக்னேஷ் ரெண்டு பேர்த்துக்கு இடையில் நடந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை மையப்படுத்தி அதே மாதிரி அந்த பிரச்சனைக்கு பின்னாடி அரசு எவ்வாறு தோல்வி அடைந்திருக்கின்றது அப்படின்றத மையப்படுத்தி ஒரு சின்ன ஆர்டிக்கல் மாதிரி எழுதியிருந்தேன். நிறையா தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தோழர் இது ஒரு காணொலி வடிவாக போடுங்க தோழர் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த காணொலி முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிடுவோம். எந்த ஒரு பிரச்சனைக்குமே வன்முறை என்பது ஒருபோதும் தீர்வாகாது. விக்னேஷ் செஞ்சது வந்து நூற்றுக்கு இரநூறு சதவீதம் தவறான விஷயம்தான். வன்முறை தான் எல்லாத்துக்குமே தீர்வு அப்படின்னா எல்லாருமே வன்முறை ஆயுதங்களை கையில் ஏந்திட்டாங்க அப்படின்னா அப்போ அரசியலமைப்பு சட்டம் வந்து எதற்காக? நம்ம ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி இந்த நாடே சுடுகாடு ஆகி போயிடும். அதனால் வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது. சரி, இது தனியாக இருக்கட்டும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட இந்த வீடியோ தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது சாதாரண சாமானிய மனிதர்கள் இருக்காங்க தெரியுமா, இந்த சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்களை யாராச்சும் சார்னு கூப்பிட்டு பார்த்துறீங்களா? சார் மேடம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு பார்த்துறீங்களா? கூப்பிடுவாங்க. யார் கூப்பிடுவாங்க தெரியுமா? தனியார் நிறுவனங்கள் கூப்பிடுவாங்க. தனியார் நிறுவனங்கள்லாம் தனியார் மருத்துவமனையில் இருக்கிற ஊழியர்கள் கூப்பிடுவாங்க. சார் வாங்க சார், என்ன சார் பிரச்சனை சார், நீங்கள் போய் ஸ்கேன் எடுத்து வந்துருங்க சார், சார் அதை பண்ணுங்க சார், இதை பண்ணுங்க சார் அப்படின்னா தனியார் மருத்துவமனையில் இருக்கிற ஊழியர்கள் கூப்பிடுவாங்க. தனியார் பேருந்துகளில் இருக்கிற நபர்கள் கூப்பிடுவாங்க. தனியார் பேங்கிங் செக்டாரில் இருக்கிற நபர்கள் கூப்பிடுவாங்க. அவன் வேட்டி கட்டி போனாலும் சரி, கைலி கட்டி போனாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, தனியார் பேங்கிங் செக்டாரில் இருக்கின்ற ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் வாங்க சார், என்ன சார் வேணுன்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள் இருக்கு இல்லையா, அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள் இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்களை எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளும் பெரும்பாலும் சார் மேடம் போட்டு கூப்பிடுறது கிடையவே கிடையாது. நிதர்சனமான உண்மைங்க, மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அரசாங்க மருத்துவமனையில் வேலை பார்க்கின்ற மருத்துவர் அவர்கிட்ட வர பேஷண்ட்டை சார் மேடம் போட்டு கூப்பிட மாட்டார். ஆனால் அதே மருத்துவர் அவர் தனியாக வந்து ஒரு மருத்துவமனை வச்சிருப்பார். அந்த மருத்துவமனைக்கு வருகின்ற பேஷண்ட் யாராக இருந்தாலும் சரி, அது பணக்காராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்கள சார் மேடம் போட்டு தான் கூப்பிடுவாங்க. இந்த பார்ஷியாலிட்டி இந்த அரசாங்கத்துக்குள்ளே நிறையா இருக்குது. ஸோ இதை வந்து களை எடுக்கணும். ஸோ மருத்துவர் பாலாஜிக்கும் அதே மாதிரி இந்த விக்னேஷ் இருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இடையில இருக்கிற பிரச்சனையுடைய தொடக்க புள்ளியே எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா மரியாதை குறைச்சல். அந்த மரியாதை குறைச்சல் என்று சொல்லப்படுகின்ற மைய புள்ளியின் அடிப்படையில் தான் அந்த பிரச்சனையை தொடங்க ஆரம்பிக்குது. இதை நம்ம விவாதிக்க தவறுறோம். மக்களே, மனசு ரொம்ப ரணமாக வந்து இருக்குதுங்க, ரொம்ப ரணமாக இருக்குது. ஒரு மாதிரி ரெஞ்சம் அப்படியே கசக்கிற மாதிரி இருந்துச்சு இந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்க்குறப்ப. ஏன்னா இன்றைக்கி மத்தியானம் சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு போட்டிருக்கானுங்க. அந்த பையன் குத்திட்டு அப்படி நடந்து போகிறான் இல்லையா, அதோட சேர்த்து பேக்ரவுண்ட் மியூசிக்கு ஒரு பாட்டு போட்டிருக்கானுங்க. அம்மா அம்மா சாங்கை போட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு விட்டானுங்க. அதை பார்க்குறப்ப உள்ளபடியே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அவன் மருத்துவரை குத்திட்டு வெளியே வாரான். அவன் குத்தின காட்சிகளும் இன்னும் வெளியே வெளியில் வரல, ஆனால் குத்திருக்கான்ற மட்டும் தெரியுது. அவன் குத்திட்டு வெளியே வாரான். வெளியே வர்றப்ப அவன் கத்தி எடுத்து என்ன பண்ணான், ஜன்னல் வெளியே வெளியே தூக்கி போகிறான். அவன் நினச்சிருந்தான் அப்படின்னா அவன் டிஃபென்ஸுக்காக அந்த கத்தியை வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அவன் கத்தியை வச்சிருக்கல. அவன் கத்தியை தூக்கி போட்டு தான் அவன் நடந்து போகிறான். குத்திட்டு திருத்துன்னு ஓடி இருந்திருக்கலாம், ஆனால் இவர் ஓடலை. அவன் ஓடலைங்க, திருத்துன்னு ஓடலை, நடந்து போகிறான். ஆனால் வந்து நடந்து போனதுக்கான காரணம் அவன் ஒரு ஹார்ட் பேஷண்ட் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கத்தியை குத்திட்டு திருத்துன்னு ஓட தான் செய்வாங்க. மருத்துவ ஊழியர்கள் சுற்றி வளர்ப்பாங்க, நம்மளை அடிப்பாங்கன்னு தெரியும். ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, எப்படி நம்மளை பிடிச்சிருவாங்கன்னு தெரியும். அப்படி இருந்த போதிலும் கூட அவன் ஓடவே இல்லை. அப்படி இருந்த போதிலும் கூட கத்தியை தூக்கி போட்டுறான். மருத்துவ ஊழியர்கள் பிடிச்சி அடித்தப்ப கூட அவன் திருப்பி அடிக்கவே இல்லை. அவன் திருப்பி அடிக்கவே இல்லை. ஸோ அவனுடைய இன்டென்ஷன், அவனுடைய இலக்கு என்ன அப்படின்னா, என்னுடைய தாயை அவங்க வந்து அவமானப்படுத்திட்டாங்க, அதனால் அவனை நான் ஏதாவது பதிலுக்கு ஏதாவது செய்யணும், அவ்வளோதான். அவனுடைய இன்டென்ஷன் வந்து அதுதான். மற்றபடி நீ என்னை பிடிச்சிக்க, என்னை ஜெயில் அடைச்சிக்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் என்னுடைய தாயை அவமானப்படுத்தியதற்கு காரணம், என்னுடைய தாய் இந்த சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ன மாதிரி அவன் புரிஞ்சு பண்ணானா புரியாமல் பண்ணானா தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டான்றனும் தெரியல, அதையும் நம்ம பதிவு பண்ணிடுவான். ஆனால் அவனுடைய மெயினான ஒரு இலக்கு என்ன அப்படின்னா, என்னுடைய தாயை அவமானப்படுத்தியிருக்க, என்னுடைய தாயை ஒரு சீரியஸ் கண்டிஷன் கொண்டு போய் விட்டுருக்க, அதனால் வந்து உன்னை குத்துறேன், இவ்வளோதான் அவனுடைய இன்டென்ஷன். நான் மறுபடியும் பதிவு பண்ணுறேன், வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது. ஸோ காவல்துறை அதிகாரிகளை கைது பண்ணிட்டாங்க, ஏழு வழக்குகள் பதிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு மனசு ரணமாக இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் செஞ்சதெல்லாம் கரெக்டு தான், உள்ளபடியே அப்படி தான் செய்யணும், வெளியே விடக்கூடாது. நாளைக்கு எல்லாருமே ஆயுதங்கள் கைது கையில் எடுத்துட்டாங்கன்னா வெளியே விடக்கூடாது, உள்ளபடியே எல்லாமே சரியான விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் அவன் குத்துனது தவறு என்ற காரணத்துக்காக அவன் பக்கம் இருக்கிற நியாயத்தை பற்றி யாரும் வெளியில பேச மாட்டாங்களே, அவனுடைய ஒரு தரப்பு நியாயங்கள் நியாயங்கள் இங்கே நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதே, அவனுடைய நியாயமான குரலுடைய குரல் வலை வந்து இங்கே மிதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத என்னுடைய வேதனையா இருக்குது. மருத்துவர் பாலாஜி அவர்களுக்கு ஆதரவாக நிறைய பதிவுகள் பார்க்க முடிகின்றது. ஆனா விக்னேஷ் அவர்களுக்கு ஆதரவாக இங்கே பதிவுகள் போட வேணாம். ஆனா விக்னேஷுடைய தரப்பு நியாயம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நியாயத்துக்கு ஆதரவாக பதிவு போடணும்ல. ஆனா இங்கே அதை தான் யாரும் பண்ண மாட்டாங்க. அதான் ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அப்ப Thirumavalavan அடிக்கடி சொல்லுவார், இந்த அரசாங்கத்தினுடைய கேந்திரங்கள் வலியவனை கண்டால் வளைந்து கொடுக்கும், எளியவனை கண்டால் எட்டி மிதிக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுதான் நமக்கு அப்படி தான் தோணுது. இப்போ நாளைக்கு நமக்கே ஒரு சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த அரசாங்க எந்திரங்கள் எதிர்கட்சிகள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பாங்கன்ற காரணத்துக்காகவே நம்மளை ஒடுக்க பார்ப்பாங்களா, இல்லை நம்மளோட நியாயத்தை பற்றி அவங்க எடுத்து முன் வைப்பாங்களா, பேசுவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. மொத்த மொத்தத்தில் இதனுடைய தோல்வி யாருடைய தோல்வி அப்படின்னா அரசாங்கத்தினுடைய தோல்வி தாங்க. ஏன்னா அவன் கத்தியை வச்சு குத்திட்டு வெளியே போனப்போ அவன் கைது பண்ணிடுறாங்க. அதற்கு பின்பாக மருத்துவ ஊழியர்கள் மிகப்பெரிய போராட்டங்கள் பண்ணுறாங்க. அப்போ ப்ரெஸ்லாம் வராங்க. ப்ரெஸ்கிட்ட ஒருத்தர் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்க ஒருத்தரை பேட்டி கொடுக்குறாரு, மருத்துவ ஊழியரை பேட்டி கொடுக்குறாரு. இங்கே எல்லாருக்குமே ஒர்க்கு ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணுறாரு. காலி பணியிடங்களை நிரப்புங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. காலி பணியிடங்களை நிரப்புங்க. ஸோ காலி பணியிடங்களை நீங்கள் நிரப்பாதன் விளைவுகளால் தான் எல்லா ஊழியர்களுமே இங்கே வந்து டபுள் வேலை வந்து வருது.
எக்ஸ்ட்ரா ஒர்க்கு பார்க்குற மாதிரி சூழல்கள் தள்ளப்படுகின்றோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் ஒருவேளை மருத்துவர் பாலாஜி அவனுடைய தாயாரை சரியாக பார்த்திருக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை அவர் பதிவு பண்ணுறாரு. ஸோ காலி பணியிடங்கள். ஆனால் மருத்துவர் பாலாஜி அவர்கள் இன்னொரு மருத்துவமனையில், ப்ரைவேட் மருத்துவமனையில் அவர் வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கிறான்றது ஒரு தனிப்பட்ட விஷயங்கள், நேரமெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து வேற ஒரு மருத்துவமனையில் கூட தனியாக கன்சல்டண்ட்டாக இருக்கிறான்றது ஒரு விஷயம். ஆனால் அந்த மருத்துவ ஊழியர் பதிவு பண்ண விஷயங்கள் காலி பணியிடங்கள் நிரப்புங்க அப்படின்றது. ஆனால் இங்கே காலி பணியிடங்களை இந்த அரசாங்கம் நிரப்புவதற்கு என்ன தயக்கம்? ஏன் குவாலிஃபிகேஷனான ஆட்கள் இல்லையா? இல்லைன்னு மட்டும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் குவாலிஃபிகேஷனான ஆள் வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. நான் இன்றைக்கி யூடியூப் சேனலில் நம்மளுடைய அந்த கம்யூனிட்டி டேப்பில் ஒரு பதிவு போட்டோடனே ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அந்த கமெண்ட் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அரசு மருத்துவத்துறையில் லேப் டெக்னீஷியன் வேலைக்கு ஏழு லட்சம் கேட்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். நம்ம தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் நிறையா இலாக்காக்கள் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இலாக்காக்கள் இருக்குது. ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒவ்வொரு இலாக்காக்கள் வந்து ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் அந்த துறையை சார்ந்த அமைச்சர்கள் அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு முனைப்புகள் எடுக்கப்படுவது கிடையாது. ஏன் எடுக்கப்படுவது கிடையாது? ஏன்னா இங்கே அனைத்து அரசாங்கத்துடைய வேலைகளுமே மிகப்பெரிய பேரங்களாக, பணம் பேரங்களாக ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அப்படின்ற மாதிரி அந்த நபருடைய பதிவு நமக்கு வெளிப்படுத்துச்சு. ஏன்னா லேப் டெக்னீஷியனுக்கு வந்து ஆளுக்கு ஏழு லட்சம் கேட்குறாங்கன்ற மாதிரி பகிரங்கமாக ஒருத்தர் பதிவு பண்ணாருங்க. ஆ அப்போ இங்கே காலி பணியிடங்கள் எல்லாமே பண பேரத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிருக்கா அப்படின்ற மாதிரி தோணுது இல்லையா? அப்போ ஒர்க் ப்ரெஷர் எல்லாத்துக்கும் அதிகமாக தானே செய்யுது. அதன் மூலம் அது மூலமாக வன்முறைகள் உருவாகத்தானே செய்யுது. அப்போ இந்த இடத்துல அரசாங்கத்தினுடைய தோல்விகள் தான் நம்ம பார்க்க முடியும். ஏங்க நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், ஒவ்வொரு துறையிலுமே வந்து லஞ்சங்கள் வாங்காமல் இங்கே வேலைகள் கொடுக்கப்படுகின்றதா? நம்ம குரூப் குரூப் எக்ஸாம்ஸ்ன்றது வேறு. குரூப் எக்ஸாமில் வந்து அது வந்து ஒரு நல்லபடியாக நடக்குதுன்னு நம்ம நம்பிக்கை இருக்குது, ஓகே. ஆனால் அந்த குரூப் எக்ஸாம்ஸை தவிர்த்து இதர பின்ன நியமன அரசு உரு அரசு வேலைகள் இருக்கு இல்லையா, அந்த வேலைகளில் பணம் வாங்காமல் வேலைகள் வழங்கப்படுகின்றதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இந்த காலி பணியிடங்கள் எல்லாமே யார் அதிக பணம் தருவாங்க அப்படின்ற மாதிரி பண பேரத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றதோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எழும்புது இல்லையா? ஸோ இந்த மாதிரி காலி பணியிடங்கள் நிரப்பப்படாத விளைவுகளால் தான் இந்த அரசாங்க ஊழியர்களுக்கு ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இதே அரசாங்க ஊழியர்கள் தனியார் மருத்துவமனை வச்சுருந்தாங்க அப்படின்னா அங்கே வர ஆட்கள்கிட்ட வந்து ப்ரெஷர்லாம் காட்டுறது கிடையாது. அதையும் நம்ம பதிவு பண்ணிடுவோம் இல்லைங்களா? ஸோ ஆக மொத்தத்தில் அரசாங்கத்தினுடைய ஒரு தோல்வியும் இதில் இருக்குது. நம்மளும் கூட வன்முறைகளில் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது, அதையும் நம்ம சொல்லிடுவோம். அந்த பையன் நினச்சிருந்தாரா அப்படின்னா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாம், தன்னுடைய தாயை கூட்டி வந்து நடு ரோட்டை உட்கார வச்சு எனக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி அவன் வந்து ஏதாச்சும் போராட்டம் பண்ணியிருந்திருக்கலாம். கத்து ரோட்டில் உட்காந்து கத்து, உன் தரப்பு நியாயத்தை பேசி, எவனாச்சும் தான் காது கொடுத்து கேட்க மாட்டானா? அதற்காக கத்தி எடுப்பது என்பது தவறான விஷயம் அப்படின்றதை நம்ம இதில் பதிவு பண்ணிக்கிடுவோம். ஆனால் ஒரு சாதாரண சாமானிய மனிதனுடைய குரல் வலை நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவனை நீங்கள் நசுக்குங்க, அது தப்பு கிடையாது. ஏன்னா அவன் தவறு செஞ்சுருக்கான், அவனை நீங்கள் நசுக்குங்க. ஆனால் அவனுடைய நியாயத்தை நசுக்கக்கூடாது.
பாலாஜி அவர்கள் என்ன பண்ணார், பாலாஜி அவர்கள் விக்னேஷுடைய தாயாருக்கு என்னென்ன பண்ணார், ஏன் தாமதப்படுத்தினார், ஏன் சிகிச்சையை சரியாக பண்ணலை, எதனால மூஞ்சியில் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை விட்டெறிஞ்சார், இதை பற்றிலாம் டிபேட்ஸ் உருவாக்குங்க. ம் அவனை நசுக்கலாம், ஆனால் அவனுடைய நியாயத்தை நசுக்கக்கூடாது அப்படின்றத நம்முடைய பிரதானமான கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு, வன்முறை என்பது ஒருபோதும் தீர்வாகி விடாது அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். அதே வேளையில் இருதரப்பு நியாயங்களையும் பார்க்கப்பட வேண்டும் அப்படின்றதையும் இந்த காணொலியில் ஒரு வேண்டுகோளத்துக்கு முன்னாடி வச்சுட்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.